பஞ்சக்காரணி. பஞ்சக்காரணி சிறுகதை. பஞ்சகாரணிகளான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றுக்கு ஒரு நாள் சந்தேகம் எழுந்தது. நேராக இறைவனிடம் சென்று தங்களைக் கண்டு உயிரினங்கள் அச்சமடைந்தும் பயன்பெற்றும் வாழ்ந்தும் தங்களில் யார் சிறந்தவர் என்பதை தாங்கள் கூற வேண்டும் என்றன. இறைவன் ஐவரும் மறுபடியும் பூமிக்குச் சென்று அறிவில் மூத்த மனிதர்களிடம் கேளுங்கள் என்றார். ஐவரும் வந்து மனிதரை கேட்க ஒவ்வொருவரும் வேறு வேறு பதில்கள் சொல்ல குழப்பம் நீடித்தது. சிலருக்கு நீர் பிடிக்கும், சிலருக்கு நிலம் பிடிக்கும், ஞானியருக்கு ஆகாயம் பிடிக்கும். ஆகவே பதில்களும் பல வகையானது. மறுபடி இறைவனிடம் ஐவரும் முறையிட்டனர். மண் என்கிற பிருத்வி சொல்லியது, நான் உயிர்களை தாங்குகிறேன், உடலே நான் தான் தந்தேன், நான் தானே சிறந்தவன் என்றது. அப்பு என்கிற நீர் சொன்னது, நானே இரத்தமாக உயிர்களின் உடலில் இருக்கிறேன், ஜீவ வஸ்து நான் தானே என்றது. காற்று என்கிற வாயு சொன்னது, நானே உயிர்களின் மூச்சாவேன், நான் தான் தலைவன் என்றது. நெருப்பு என்கிற தேயு மட்டும் அமைதியாக இருந்தது. ஆகாயம் என்கிற விசும்பு, உயிர்கள் பூமி விட்டு செல்ல இறுதி பிறவியில் ஞானம் நான் தான் வழங்குகிறேன், அவர்களின் வாக்காகவும் விளங்குகிறேன், அவர்களுக்கு உண்மை அறிவை நான் வழங்குகிறேன், கோடானு கோடி மனிதர்க்கும் விடுதலை தரும் நான் தான் தலைவன் என்பதுதான் உண்மை என்றது. இறைவன் பின்வருமாறு கூறினார். மகாசக்திகளே, மண் உடல் தந்தாலும் அது ஜீவிக்க மூச்சு வேண்டும், அதன் தாகத்துக்கு நீர் வேண்டும், இறுதியில் ஞானமும் வேண்டும். ஆனால் இவை மட்டும் போதாது. அந்த உயிரினங்கள் ஜீவித்து பல பிறவிகள் கடந்து இறுதியில் தான் ஞானம் வேண்டும். அதுவரை அவர்கள் ஜீவித்திருக்க பசி என்கிற உஷ்ணம் இருப்பதால் தான் உண்டு வாழ்கிறார்கள். மேலும் இந்த கலியுகத்தில் உண்ணும் வரை மட்டுமே உயிர் இருக்கும். ஆகவே உங்களில் எனது அம்சமானதும் எதையும் சுத்தம் செய்வதும் வெளிச்சம் தரும் விண் சுடர்களில் விளங்குவதுமான தேயு என்கிற நெருப்பே சிறந்ததாகும் என்றார். முற்றும்.